Good morning friends, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆசிரியர் தினம். ஆசிரியருங்கிறது வந்துட்டு வெறும் கல்வியை சொல்லிக் கொடுக்குறவங்க மட்டும் ஆசிரியர் இல்லை, ஒவ்வொருத்தவங்களையும் பெற்ற தாய் தந்தையர் தான் முதல் ஆசிரியர். இருப்பினும் ஆசிரியர் பணிக்காகவே தன்னை ஒப்புக் கொடுத்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் என்னுடைய மனப்பார்ந்த ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லை, இந்த ஆசிரியர்கள் வந்துட்டு இந்த வாழை கண்ணுங்களை பாருங்களேன், ஒரே ஒரு கண்ணு தான் வைக்கிறோம், எத்தனை சிங்கங்களை வெடித்திருக்கு பாருங்க. அதே போல தான் ஒவ்வொரு ஆசிரியரும் தன்கிட்ட கொடுக்குற ஒவ்வொரு மாணவனையும் நல்ல முறையாக செதுக்கி செப்பனிட்டு அவங்களுடைய அறிவை கொடுத்து இன்னும் பல அறிவுகளை பிள்ளைகளுக்கு புகுத்தி அவங்க நல்ல ஒரு ஒரு ஒவ்வொரு துறையிலும் சிறந்து விளங்குற மாணவர்களையும் வல்லுநர்களையும் கொடுக்கறது சுயநலமே பார்க்காம கொடுக்குற ஒரே ஒருத்தவங்க ஆசிரியர் மட்டும்தான். ஆகவே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எப்பொழுதுமே ஆசிரியர்களை மதிங்க. எந்த ஆசிரியரும் ஒரு மகன் கெட்டு போகிறதுக்காக உதவி உதவி செய்ய மாட்டான். ஒரு மாணவன் நல்ல முறையாக வளர்கிறதுக்காக மட்டும்தான் அந்த ஆசிரியர் உதவி செய்வாங்க. ஸோ தன்னுடைய வாழ்வை உண்மையாகவே ஆசிரியர் பணியில் ஒப்புக் கொடுத்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். Thank you friends. உங்களால் மட்டும்தான் ஆசிரியர்களை பெருமைப்படுத்த முடியும். Okay, thank you, bye bye.